என்னம்மா கண்ணு சௌக்கியமா? ஆமம்மா கண்ணு சௌக்கியம்தான். அட என்னம்மா கண்ணு சௌக்கியமா? ஆமம்மா கண்ணு சௌக்கியம்தான். யானைக்கு சின்ன பூனை போட்டியா, துணிஞ்சு மோதித்தான் பட்ட பாடு பாத்தியா? யாருக்கும் அஞ்சிடாத சிங்கம்தான், உரசி பாருங்க மங்கிடாத தங்கம்தான். என்னம்மா கண்ணு?
சௌக்கியமா?
ஆமம்மா கண்ணு சௌக்கியம்தான். வெள்ளிப்பானம் என்னிடத்தில் கொட்டி கிடக்கு, வெட்டி பயல் உன்னிடத்தில் என்ன இருக்கு? சத்தியத்தை பேசுகின்ற நெஞ்சம் இருக்கு, உத்தமனா நீ இருந்த மீச முறுக்கு. சத்தியத்தை நம்பி ஓ லாபம் இல்லை தம்பி, ஓ நிச்சயமா நீதி ஆஹா வெல்லும் ஒரு தேதி. ஆஹா உள்ள உன்னாலதாகாதே வேகாதே, கொஞ்சம் தானே வெந்திருச்சு மிச்சம் வேகட்டும். ஹோய், என்னம்மா கண்ணு?
சௌக்கியமா?
ஆமம்மா கண்ணு சௌக்கியம்தான்.
சௌக்கியம்தான்.